இது இப்போ கிளிநொச்சி மாவட்டத்தின் ஒரு சேல்ஸ் ஒன்று போட்டிருக்கணும் பாருங்கள். கிளிநொச்சியில் இது இந்த கேட்போர் கூடத்தில் இருக்குது இந்த சேல்ஸ். இதில் வந்து பெண்களுக்கான ஷூக்கள், பெண்களுக்கான கிட்டோக்கள் எல்லாம் மலிவு மலிவு விற்பனையாக போட்டிருக்கணும். இதில் வந்து ஆண்களுக்கான சேல்ஸ் இந்த விலை போட்டிருக்கிறாங்க பாருங்கள். 1850 ரூபா இந்த விலை. வெளியில் நான் நினைக்கிறேன் இது 2000 2500 ரூபா போகணும் இந்த விலை. நிறைய மக்கள் வந்து இங்கே வந்து கொண்டிருக்கணும் இதை பார்க்குறதுக்காக. டிசைனாக தான் இருக்கு எல்லாம். இதெல்லாம் பாருங்கள் டிசைன். இதான் இந்த நம்பரா. மேலுக்கும் வச்சுக்கிறாங்க பாப்போம் மேலுக்கா. இது ஆண்களுக்கான ஷூ. இந்த விலை வந்து 4975 ரூபா இந்த ப்ரைஸ். இந்த விலை வந்து இந்த ஷூக்கள் இந்த விலையை பாருங்கள், 3900. இந்த ஷூக்கள் வந்து 2750. நீங்கள் எடுங்க. இது வந்து 2300. இது வெளியில் என்ன விலை இது?
සිංහලද? එළිය ප්‍රයිස්?
මේකේද?
ඔව්.
මේක හතරක් විතර වෙනවා. හතරක් තුනක් වගේ.
දන්නේ නෑ. ඔයා සේල්ස්ද?
ආ?
සේල්ස්ද? ඔයා බ්‍රාන්ච්?
අපි සේල්ස්.
ආ හරි. இதுக்கு நிற்கிறவங்கெல்லாம் சிங்களம் கேட்குறாங்க. உங்களுக்கு தமிழ் தெரியா போலடா. ஆனால் என்ன, இந்த ஷூ எல்லாம் 5500. இந்த வெளியில் என்ன விலையான்னு தெரியல அது. இதெல்லாம் பாட் ஆயிட்டாங்களா? மாபெரும் சீல். சரி, ஓகே, இதுவெல்லாம் பார்த்தாச்சு. அங்கே பாருங்கள், என்ற கடவுளே க்ரௌட் இப்போ வந்து கொண்டிருக்கணுமா? சரியா, இந்தியாவில் வந்து பிள்ளைகள், இந்த பள்ளிக்கூட பிள்ளைகளுக்கான சின்னாக்களுக்கான உடுப்புகள்.
என்னதான் நடக்க போறாங்க?
பாருங்க, க்ரௌட் அங்கே கவுண்டரில் சரியான க்ரௌட்டாக இருக்குது.
අර එක්ස්චේන්ජ් එක දාන්න.